அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, இன்றைய பாடத்தில் நாங்கள் தயம்மும் சம்பந்தமாக கொஞ்சம் பார்த்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சயீதன் தய்யிபா, உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் சுத்தமான மண்ணினால் தயமும் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எங்களுக்கு படித்து தருகின்றான். எனவே நாங்கள் உது செய்வதற்குரிய தண்ணீர் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்குரிய மாற்று வழியாக அல்லாஹு தாலா தயமுத்தை எங்களுக்கு அனுமதித்திருக்கிறான். அப்போ தயமும் ஒருவர் செய்வதாக இருந்தால் அதற்குரிய காரணம் வேண்டும். முதலாவது தண்ணீர் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது தண்ணீர் இருக்கிறது, ஆனால் மிக தூரத்தில் இருக்கிறது. அந்த தண்ணீர் எடுக்க போவதனால் பணம் செலவழிக்க வேண்டுகிறது, நேரம் செலவழிக்க வேண்டி வருகிறது, மிச்சம் தூரம் நடந்து போக வேண்டியிருக்கிறது. இவ்வாறு பிரச்சனைகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாவிக்கிறதுல ஏதாவது இவருக்கு சங்கடங்கள் இருக்க வேண்டும். உதாரணமாக தயமத்துடைய உறுப்பு, அந்த தண்ணீருடைய உதுவுடைய உறுப்பு முகம், கை, கால், மசு செய்கிற இடம், இவைகளில் ஏதாவது தண்ணீர் பட்டால் நோய்கள் ஏற்படலாம். அல்லது வைத்தியர்களுடைய அறிவுறுத்தலின் பிரகாரம் தண்ணீர் பாவிக்க வேணாம் என்று கூறியிருந்தால் அந்த அறிவுறுத்தல்கள் இருக்க வேண்டும் தயமம் பாவிப்பதற்கு. இவ்வாறான காரணங்கள் இருந்தால் எங்களுக்கு தயமம் செய்து கொள்ளலாம், உது செய்யாமல் தயமம் செய்து கொள்ளலாம். இப்போ தயமம் செய்வதற்குரிய நிபந்தனை என்னவென்றால், முதலாவது தொழுகையுடைய நேரம் நுழைந்திருக்க வேண்டும். அதாவது நாங்கள் தயமம் செய்வதற்கு லுகருடைய அதான் ஒலித்திருக்க வேண்டும். லுகருக்கு நாங்கள் தயமம் செய்வதாக இருந்தால் லுகருடைய நேரம், அதாவது பாங்கு சொன்ன வைங்களேன், பாங்கு சொல்லியாச்சு, அதன் பின்னால் நாங்கள் தயமம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவது, நாங்கள் தயமம் செய்வதற்கு முன்னால் பக்கத்தில் தண்ணீர் இருக்குதான்னு கொஞ்சம் தேடிக்கொள்ளவும் வேண்டும். அதன் பின்னால் தான் நாங்கள் தயமம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அடுத்ததாக சுத்தமான மண், அந்த மண்ணினால் தான் நாங்கள் தயமம் செய்ய முடியும். அடுத்ததாக நாங்கள் தயமம் செய்யக்கூடிய முறையை பார்ப்போம் என்றால் மிகவும் லேசான முறை. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். அத்தயமும் லர்பத்தானி, தயமும் என்பது இரண்டு அடிகள், இரண்டு தடவைகள். லர்பா லில் வஜ் வ லர்பா லில் யதின், ஒரு அடி முகத்துக்கும் ஒரு அடி இரண்டு கைக்கும் என்றார்கள். அந்த இரண்டு அடி எப்படி என்றால், முதலாவதாக நாங்கள் முதலாவது எல்லாவற்றிலும் நியத்து வந்து விட வேண்டும். நாங்கள் தயமம் செய்யும் பொழுதும் தயமம் செய்கிறோம் என்ற நியத்து மனதில் வைத்துக்கொண்டு சுத்தமான அந்த மணலையும் எடுத்து அதில் இருக்கக்கூடிய புழுதிகளை எல்லாம் நாங்கள் ஓரமாக்கி விட்டு அல்லது ஊதிவிட்டு அதன் பின்னால் நாங்கள் எங்களுடைய கையை இப்படி விரித்து அதில் ஒரு அடி இப்படி அடிக்க வேண்டும். இப்படி ஒரு அடி அடிக்க வேண்டும். அடித்து அதை எடுத்து இப்படி வெளியில் தட்ட வேண்டும் அல்லது ஊத வேண்டும். காரணம் அதில் இருக்கக்கூடிய புழுதிகள் போகிறதுக்கு. அதுக்கு பின்னால் நாங்கள் அப்படியே ஒரு தடவை இப்படி நாங்கள் தயமம் முகத்தை தடவிக்கொள்ள வேண்டும். நாங்கள் தாடியை குடைந்தோ அல்லது ஊண்டியோ அதெல்லாம் செய்ய தேவையில்லை. ஒரு தடவை முழு முகத்தையும் இப்படி தடவி கொள்ளுதல். இரண்டாவது ஒரு அடி அடிக்கிறது. இரண்டாவது அதையே அடித்து அதே மாதிரி ஊதிவிட்டு நாங்கள் கையை தயமம் செய்ய வேண்டும். அந்த கையை இரண்டு முறையில் செய்யலாம். ஷாஃபி மதுஹபில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யண்டால் முழு கையையும் முழங்கை வரைக்கும் தயமம் செய்வது சுன்னத், அதாவது செய்யக்கூடிய முறை ஹதீஸ்களை வந்திருக்கிறது. இன்னொரு முறை என்னவென்றால் முழங்கை இல்லாமல் மணிக்கட்டு வரையும் தயமம் செய்கிறது. அதாவது இவ்வாறு செய்து கொண்டால் போதும். இரண்டு முறையும் எங்களுக்கு ஹதீஸ்களில் கூறப்பட்டிருக்கிறது. அதனால் நாங்கள் எங்களுக்கு எந்த முறை சிறந்தது என்று படுகிறதோ அந்த முறையில் செய்து கொள்ளலாம். ரெண்டு முறையும் கூடும். ஆனால் முகத்துக்கு ஒரு அடி, கைக்கு ஒரு அடி. இந்த தைமத்தை நாங்கள் செய்தால் எங்களுக்கு ஒரு ஃபர்லை தொழலாம். லுஹருக்கு செய்தால் ஒரு லுஹர், அசருக்கு செய்தால் அசரு. அந்த தைமத்தின் மூலமாக இன்னொரு ஃபர்லான தொழுகை எங்களுக்கு தொழ முடியாது. சுன்னத்துக்கள் தொழலாம். வேறு இந்த தைமத்தின் மூலமாக நாங்கள் குரானை ஓதிக்கொள்ளலாம், குரானை பிடிச்சு கொள்ளலாம், இவைகளை எல்லாம் நாங்கள் செய்து கொள்ளலாம். தைமத்துடைய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அருகிலுள்ள உலமாக்களிடம் கேட்டு படித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வசலாம்.